ஹாய் நண்பா நண்பீஸ், இபிஎஃப்ஓவில் ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் என்னன்ட்டு ஒன் பை ஒன்னாக இந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓவில் புதுசாக யார் உறுப்பினராக ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து சம் அமௌண்ட் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இதை வந்து நாலு தவணையாவோ இல்லை மூணு தவணையாவோ இல்லை அஞ்சு தவணையாவோ வந்து PF அக்கௌண்ட்டில் வர வைக்கிறாங்க. லாஸ்ட் ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் வந்து வர வச்சுருக்காங்க. ஜூலை மாதத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் புதிய உறுப்பினர்கள் வந்து இபிஎஃப்ஓவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மூணாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா PF அக்கௌண்ட்டில் வர வச்சுருக்காங்க. இதற்கான தகுதியும் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வந்து ஒன் லேக்குள்ளே இருந்தால் இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிடைக்கும் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு. இந்த அமௌண்ட் டேரெக்டாக வந்து பேங்க் அக்கௌண்ட்லாம் போகாது, உங்களுடைய PF அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இபிஎஃப்ஓவில் சில மாற்றங்களை பார்த்தீங்கன்னா அப்பப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. பேன் டூ பாயிண்ட் டூவாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை ஃபாலோ பண்ணி EPFO பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்த ரெடியாக இருக்காங்க. ஒன்ஸ் அந்த திட்டம் வந்துருச்சுன்னா PF பணம்லாம் ஈஸியாக ATM மூலமாக நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்காக ATM கார்டு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அந்த ATM கார்டை வந்து PF உறுப்பினர்களுக்கு இஷ்யூ பண்ண போகிறாங்க, கொடுக்க போகிறாங்க. இதை வந்து ATM கார்டு மாதிரி தான் செயல்படும் சொல்கிறாங்க. ஏடிஎம்மில் வந்து நீங்கள் எப்படி ATM கார்டை இன்சர்ட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் தேவையோ பணம் எடுக்கிறீங்க, அதே மாதிரி தான் இப்போ பிஎஃப்லேயும் கொண்டு வர போகிறாங்க. பிஎஃப்ல நீங்கள் ATM கார்டு யூஸ் பண்ணி ஈஸியாக பணம் எடுத்துக்கலாம் உங்கள் PF அக்கௌண்ட்டில் இருந்து. அதுக்கப்புறம் இப்போ ஊழியருக்கான பங்களிப்பு ஒரு விஷயம் இருக்குது, கண்ட்ரிபியூஷன், அது வந்து பன்னெண்டு சதவீதமாக இருக்குது. அதுக்கப்புறம் எம்ப்ளாயி தரப்புலையும் ஒரு சம் அமௌண்ட் கண்ட்ரிபியூஷன் பண்ணோம், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த ஊழியருக்கான பங்களிப்பை வந்து அந்த வரம்பை வந்து நீக்க போகிறாங்க. அதாவது இனிமேல் ஊழியர்கள் நினச்சா எவ்வளோ வேண்டும்னாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா உங்கள் சேலரியிலிருந்து இந்த பிஎஃப்க்கு வந்து போகுதுன்னா நீங்கள் நினச்சா அது ஆயிரத்தி எட்நூறுபாவை வந்து எவ்வளோ வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணி செலுத்தலாம் சொல்கிறாங்க. அந்த வரம்பை வந்து நீக்க போகிறாங்க. இனிமேல் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு வேணாலும் PF அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் PF அக்கௌண்ட்டுக்கு இந்த ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கொண்டு போக போகிறாங்க. ஃபேஸ் அத்தன்டிகேஷன் மூலம் தான் யூஏஎன் நம்பரை க்ரியேட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் PF விஷயமா ஒரு சில முக்கியமான ஒர்க்லாம் முடிக்க கண்டிப்பாக இந்த ஃபேஸ் அத்தன்டிகேஷன் தேவைன்னு சொல்கிறாங்க. அதை வந்து இப்போ கட்டாயமாக்கியிருக்காங்க. இது மாதிரி நிறைய முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓவில் வரப்போகுது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.